In the mix with D J Z.
Racing இருக்கும், ரேசிங் ரேசிங் வரைக்கும் அடிக்குது. மிக்கி மேல மேல பாட்டியோட சாப்பிடும் போய். சரி, இப்ப ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும். சரியா? அழகான ஜோடி, அன்பால் எழுதுகிறீங்க. ஏற்கனவே சர்ப்ரைஸ் வந்து போயிருக்கும், அப்படித்தானே? வந்ததா? ஏற்கனவே வந்திருக்கணுமே, உங்களுக்கெல்லாம் நிறைய வந்திருக்கணுமே. ஏன்னா நிறைய சொந்தங்கள், நிறைய பேரை சம்பாதிச்சு வச்சுக்கிறீங்க இல்லையா? அதனால வேற வழி இல்லை, அவர்களுடைய அன்பினுடைய வெளிப்பாடா நாங்க வந்துதான் ஆகணும். சரியா? எங்களாலையும் வராம இருக்க முடியாது. ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். அழகா இருக்கிறீங்க. என்னன்னா நான் ஒரு விஷயம் பார்த்தேன், பொம்பளை பக்கமான அந்த ஆண் சகோதரர்கள் எல்லாம் அழுகினும். இன்னும் அக்கா போவே இல்லை, மாப்பிள்ளை விட்ட போவே இல்லை, ஆனா அழுக நடக்குது. அதெல்லாம் பார்த்தா நமக்கு கலக்குது கண்ணெல்லாம். சரியா? அப்ப நீங்கள் வந்து தனிய பெண்மகளை மட்டுமே கட்டே இல்லை, அந்த குடும்பத்தையும் ஒட்டுமொத்தமா நீங்கள் திருமணம் முடிச்ச மாதிரி தான். இரண்டா அவ சார்ந்த அந்த அளவு அன்பா இருக்கும்போது அந்த அளவு ஒட்டுமொத்த அன்பும் உங்களுக்கு எனக்கு கிடைக்க போகுது. சரியா? எல்லா உறவுகளும் உங்களுக்கு நிறைய உறவுகள் சேர்ந்திருக்கு. அதற்கு முதல்ல வாழ்த்துறோம். சரியா? அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டிஎன்டி சப்போர்ட்டாக கொஞ்சம் பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? அதெல்லாம் கொடுத்துட்டு போனா வந்து நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லி, மனசார வாழ்த்துக்கள் சொல்லி எங்களை ரொம்ப அனுப்பிவிட்டாங்க. அதை கொடுங்க. முதல்ல இனிப்பான விஷயம் என்னபடியால ஒரு சின்ன சாக்லேட் பாஸ்கெட். சரியா? இரண்டாள் இனிப்படு கொண்டாடு. அப்படித்தான் நான் சொல்றேன் வளமையா, நல்ல காரியம்னு சொன்னால் அப்படித்தானேக்கா? அப்ப அதனால கொஞ்சம் சாக்லேட் வச்சு கொடுத்து விட்டுருக்கோம். உங்க நல்ல காரியத்துல இனிப்பான விஷயங்கள் நடக்கட்டும். சரியா? அண்ணாவும் அழுதாரா? அண்ணா யாரையும் மிஸ் பண்ண மாட்டார், ஆனா அக்காச்சி தான் மிஸ் பண்ண போற எல்லாரையும். ரைட். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாத்து மாலை வந்தது. சரியா? ரெண்டு பேரும் ஒருக்கா கொடுத்தவங்க சார்பாக நீங்க மாத்த வேணும். ரைட். ஒரு கைதட்டுவோம் ஒரு எல்லாரும். சூப்பர். ஒரு மாத்துங்க.
Wow, right. மாலைகள் சேர சேர அழகுகள் கூடுது. இந்த மாதிரி மாலைகள் சேர்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நிறைய புகழ் கிடைக்கட்டும்னு நான் வாழ்த்துறோம். நிறைய புகழ்ச்சிகள் கிடைக்கட்டும், என்ன நிறைய செல்வங்கள் கிடைக்கட்டும். பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ் வாழ்த்தைக்குள்ள பிள்ளை செல்வம் அதுல வரும். என்னடா இப்ப இவையில மாதிரி நிறைய அண்ணன் தம்பி மாதிரி அண்ணன் தங்கச்சி வர மாதிரி கொஞ்சம் நிறைய பிள்ளை வருவோம். ஏன்னா நல்ல விஷயம் அது. ரைட். அதே மாதிரி லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. இந்த மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லி எங்களை யார் அனுப்பி விட்டேன்னு சொல்லிங்கன்னு சொன்னா நாங்கள் ஃப்ரேமை கொடுத்துட்டு நாங்கள் மினக்கடையில் டக்குன்னு போகணும். எல்லாரும் பாவம் இல்ல. சொல்லுங்க அண்ணா, யார் கொடுத்தது? அண்ணி சொல்லுங்க, யார் கொடுத்தது? அண்ணி நீங்களாம் சொல்லுங்க, உங்களுக்கு தான் தெரியுமா? அவையில தெரியாது. சரி, இது வந்தது வந்து அண்ணா அவருடைய பக்கம். இப்ப அண்ணி கூட ஆயிட்டு, ஐ நம்ம ஜாலி ஜாலி நம்ம சைடு தெரியல. இப்ப அண்ணா தான் சொல்லணும் வேறன்னு சொல்லு. வந்தவர் இங்கதான் இருக்கார், பார்த்துட்டு இருக்கார். நீங்க வேணா ஸ்கேன் பண்ணி பாருங்க, யாரு யார் அதுன்னு ஸ்கேன் பண்ணி பாருங்க. வெளிநாடு தான் ஆள். ஆ இல்ல இல்ல, அவர் உங்களுக்கு ரிலேட்டிவே கிடையாது. அடடே, இந்த விஷயத்துல பிடிச்சிட்டாங்களே. ஆள் நிக்கிற பாத்தீங்களா ராஜா மாதிரி. ராஜா வாங்கோ, அன்பழகன் என்ன அவருக்கு மேடைக்கு வாங்க. சரி, அவர் தான் சொன்னார் இந்த மாதிரி நல்ல பழக்கம் தம்பி, அப்ப தம்பிக்கு திருமணம் நடக்குது, அதனால எங்களுக்கு அதுல மகிழ்ச்சி. அப்ப தன்னுடைய சார்பாக ஒரு வாழ்த்து மடல், சின்னதா ஒரு சர்ப்ரைஸ், சரியா? அப்பதானே கொஞ்சம் ஞாபகத்துல இருக்கும். ரைட், நிக்க விடு. சரி, வேண்டி உடைச்சு பாருங்க, ஒருக்கா ஓப்பன் பண்ணி பாருங்க. ரைட், அங்கால பக்கம் வாங்க, வா. சூப்பர், அங்கால வா, அங்கால வாங்க, அங்கால வாங்க. Right right, happy married life. உங்களுடைய பேர் போடப்பட்டிருக்கு கோகுலன் ரஞ்சிதா. ஆனா ரஞ்சிதா மலரே, ஆ நல்ல மலர். ஆனா ஒருத்தவங்க புடுங்கிட்டு போறாங்க, என்னன்னா பரவாயில்ல, அது புடுங்குற இடமும் தடாகம் தான். சரி, அதனால அங்கேயும் வந்து பூ வாழாம இருக்கும்னு நினைக்கிறோம். ரைட், அழகான வாழ்த்து போட்டு அன்பழகன், சரியா, உங்களுடைய அன்பு அண்ணா அவர் தான் இந்த மாதிரி சர்ப்ரைஸா கொடுத்து விட்டுருக்கார். மகிழ்ச்சி தானே? சரி, அவர் தனியா வந்து வாழ்த்துக்கலாம். இந்த இந்த மாதிரி ஒரு வாழ்த்து அவர் நல்லா இருக்குமே, கொஞ்சம் மன மகிழ்வுன்றது அப்படி எங்களை அனுப்பிவிட்டது. மகிழ்ச்சி தானே? என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு? வந்ததே காணும். அப்படியே அவ இதுக்காண்டி வந்திருக்காரு. ஆள் கொஞ்சம் அப்படித்தான் நாடோடி, நிக்க மாட்டார் இடத்துல. ரைட், வாழ்த்துக்கள். வடமோட வளமோட வாழ்க. நன்றி.